ஜி கே மணியை பொறுத்தவரை மல்லை சத்யா அவருடைய நிலைமை தான் இப்போ பாமகவில். ராமதாஸ் வீதி வீதியாக போய் தெரு தெருவாக போய் பெட்டியை தூக்கிட்டு திருவள்ளூர் பஸ்ஸில் போய் கட்சி வளர்த்திய காலம் வேறு. இப்போ anbumani அப்படிலாம் வளர்த்த முடியுமா?
ம். முடியாது.
ஆ, கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி தான் நடத்துகிறார் அவர். எண்பதுலேருந்து வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் எம்ஜிஆரோட அரசியல் பண்ணி, கருணாநிதியோட அரசியல் பண்ணி, ஜெயலலிதாவோட அரசியல் பண்ணி, வாஜ்பாயோட அரசியல் பண்ணி, மன்மோகன் சிங்கோட அரசியல் பண்ணிய ஐயா ராமதாஸுக்கு எதிராக யார் அறிக்கை விடுறா?
திலகபாமா.
திலகபாமா. திமுகவில் ஒரு எம்எல்ஏ வாங்கிட்டு ஸ்டாலின் புகழ் வாடிட்டு, உதயநிதி புகழ் வாடிட்டு மீதி காலத்தை ஓட்டிடுவார்.
ம்.
மகனுக்கு ஒரு பாதுகாப்பு. யாருக்கு? தமிழ் குரலுக்கு ஒரு அரசியல் வேணும்னு எதிர்காலத்தில்.
தமிழ்குமரனுக்கு. ஆமாம்.
ஜெம் கிரனட்ஸு வீரமணி, அவரும் யாருக்கு கப்பம்?
வீரமணி.
வீரப்பனுக்கு கப்பம்.
ஓகே.
இப்படி எல்லாரும் கப்பம் கொடுக்கணும்.
எல்லாருமே கொடுத்தாங்க.
இந்த கப்பங்களை அத்தனையுமே வீரப்பனு வீரப்பன் உதவியோடு வீரப்பனுக்கு போகாமல் அப்படியே பாமகவுக்கு திருப்பியவர் ஜி கே மணி. ராஜேந்திரன் தான் பிற்காலத்தில் பேராசை தீரனாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருக்கார். ஜெயலலிதா கூட ராமதாஸ் கூட்டு வைத்து கொண்டார்ன்ற காரணத்தினால ராமதாஸை தூக்கி எறிஞ்சிட்டு திமுக கூட வர்றார். டெல்லியில் அதிகார மையத்துக்கு போகுது எப்போன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா கூட்டணியில் சேர்ந்து பாமகவை சேர்ந்தவர்கள் தலித் எல்ம எழில்மலை உட்பட அத்தனை பேரும் மத்திய அமைச்சராகிறார்கள்.
ம்.
இதற்கு அன்னைக்கு ஜி கே மணியினுடைய உழைப்பு மிக கடுமையான உழைப்பு. நீங்கள் குரு குருவுடைய மரணம் எல்லாமே என்னன்னா குருவுக்கு கூட்டம் அதிகமாக கூடுது, anbumani க்கு கூட்டம் கூடலை.
ம்.
இது anbumani யே பார்க்குறாரு.
கூடல்.
குரு பேசி முடிச்சுட்டு anbumani கடைசியாக தான் பேசுவார், தலைவர்கள் கடைசியாக தான் பேசுவாங்க.
ம்.
ஆனால் குரு பேசி முடிஞ்சோடனே கூட்டம் கலைஞ்சு போயிடறான்.
ம்.
anbumani பேசும்போது காலி சேர் தான் இருக்குது, காலி சேர் தான் இருக்குது.
ஓகே. இருக்கு.
அப்போது anbumani கீழ்மட்டத்தில் தொடர்பே இல்லை.
ஆமாம்.
தான் ஒரு பாகுபலி இளவரசனை போல நினச்சிக்கிறார் அவர்.
ம்.
தனக்கு பின்னாடி தான் அத்தனை கூட்டம் இருக்குது, தான் கட்டளையிட்டால் எது வேண்டா நடக்கணும். ஆனால் தொண்டர்கள் குருவை தான் ஏற்றுக்கிறான். ஆப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கம் இருக்குது, துபாயில் கோல்டு மார்க்கெட்டு யாருக்கு?
சுபாஸ்கரன், லைக்கா சுபாஸ்கரனுக்கு.
சுபாஸ்கரனுக்கு. இப்படி அப்போது anbumani என்ன பார்த்தாரு? நமக்கு அடிமையாக கார் கதவை திறந்து விட வேண்டியவன் எதில் பறந்துட்டு இருக்கான்? பேனாம்லேயும் ஏர் இந்தியாவிலையும் பிரிட்டிஷ் ஏர்வேஸில் பறந்துட்டு இருக்கார். இதுதான் சண்டை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டமன்றத்தில் அதாவது திமுகவோட கூட்டணி இல்லாத பாமக கட்சியிலிருந்து ஜி கே மணி அவர்கள் வந்து கலைஞருக்கு ஒரு பல்கலை பல்கலைக்கழகம் வேணும், எல்லார் பேர்லேயும் இருக்குது, எம்ஜிஆர், ஜெயலலிதா, காமராஜர், இந்திரா காந்தி அப்படின்னு எல்லாத்தையும் குறிப்பிட்டு வேணும்னு சொல்கிறாரு. என்ன சார், மறைமுகமாக சப்போர்ட்டில் இருந்தால் ஓகே, எப்படி சட்டமன்றத்திலே ஓப்பனாக ஆதரவாக பேசியிருக்காரு, புகழ்ந்து பேசியிருக்காரு. நான் தான் முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு என்ற ப பட்டத்தையே கொடுத்தேன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. நிறைய பேர் பாமகவிலேருந்து இதுக்கு எதிர்வினை ஆற்றிட்டு வராங்க. என்ன நடக்குது சார்?
இல்லை, ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் அவர் பாமகவில் உள்ள திமுகவினர்
ஓகே.
ஜி.கே.மணி.
ம்.
ஏன்னா ஜி.கே.மணியை பொறுத்தவரை இப்பொழுது மல்லை சத்யாவுடைய நிலைமை தான் இப்போ பாமகவில்.
ஓகே.
மல்லை சத்யாவை எப்படி துரை வைகோ வெளியேற சொல்லுகிறாரோ,
ம். ம்.
வெளியேற சொல்வதற்கான அத்தனை நெருக்கடி கொடுத்தாச்சு. ஏன் மல்லை சத்யா கூட்டணியில் இருக்கார், வைகோடு இருக்காருன்னா, மதிமுகவில் இருக்காருன்னா, கடைசி காலத்தில் எம்எல்ஏவாயாவது வெளியே போயிடுவோம், இந்த வருகிற தேர்தலில் மதிமுக திமுகவோடு தான் கூட்டணி, கண்டிப்பாக மல்லை சத்யாவுக்கு வைகோ ஒரு எம்எல்ஏ சீட் கொடுப்பார்.
ஆ.
ஏன்னா அவர் நீண்ட கால விசுவாசமாக இருக்கார்.
ம்.
எப்படி ரெண்டு சீட்டு வாங்கினா ஒரு சீட்டு வாங்கினாலும் மல்லை சத்யாவுக்கு தான். ஏன்னா மகன் எம்பியாக இருக்கார்.
ஓகே.
அதனால் ஒரு சீட்டு வாங்கினாலும் மல்லை சத்யா எம்எல்ஏ.
எம்எல்ஏ. மகனை கரை சேர்த்தாச்சு.
ஆனால் ஆ கரை சேர்த்தாச்சு.
மகனை கரை சேர்த்தாச்சு.
இப்போ விசுவாசிக்கு ஒரு எம்எல்ஏ.
விஸ்வாசிக்கு.
இப்போ அதுக்காக தான் மிக பொறுமையாக இருக்கார் மல்லை சத்யா.
ஓகே.
அதையும் கொடுக்க விடாமல் தடுத்துருவாங்கிறாரு துரை வைகோ.
ம்.
இது மதிமுகவுடைய நிலைமை. அதே நிலைமை தான் பாமகவில். பாமகவில் இந்த இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணமே ஜி.கே.மணி தான். என்ன காரணம்னா
இது அதாவது anbumani க்கும் anbumani ரா ராமதாஸ் இவங்க மோதலுக்கு காரணம் ஜி கே மணின்றீங்க.
ஜி.கே.மணி தான்.
ஓகே.
ஏன்னா ஜி.கே.மணியை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொல்லிட்டேன், பாமகவில் உள்ள திமுக. இந்த ஜி.கே.மணி என்ன நினைக்கிறாருன்னா, திமுகவோடு கூட்டணி இல்லாமல் அதிமுகவோடு கூட்டணி வைக்க ஐயா ராமதாஸ் விரும்புகிறார்.
ம்.
anbumani என்ன விரும்புகிறாரு? பாஜகவோடு கூட்டணி, அப்புறம் அதிமுகவோட கூட்டணி.
ம்.
ஆனால் அவருடைய திமுக கூட்டணிங்கிறது கனவு உடைந்து போச்சு ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, இப்போ அவர் கௌரவ தலைவர், தலைவராக இருந்தவர் அதற்கு பிறகு என்ன தலைவராக ஆனார்?
ஆமாம்.
செயல் தலைவர்.
ம்.
இப்போ கௌரவ தலைவர்.
கௌரவ தலைவர்.
அப்போ எங்கே தள்ளி விட்டாங்க? மூணாவது இடத்துக்கு தள்ளி விட்டாங்க.
ம்.
தன்னுடைய மகன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி தலைவர், அது வலுவானது. அப்பா தலைவர், மகன் இளைஞரணி தலைவர்.
இளைஞர் அணி தலைவர்.
அப்பாவுக்கு பின்னாடி மகன் இளைஞரணி தலைவராக இருந்து தலைவராக வருவதற்கு தகுதி உடைய பதவி தான் இளைஞரணி தலைவர்.
இளைஞர் அணி.
ஏன்னா anbumani யே இளைஞரணி தலைவராக இருந்தார், இருந்து இப்போ அவர் தலைவராக இருக்கார்.
ம்.
அந்த இளைஞரணி தலைவர் பதவிக்கு போட்டி யாருக்கு போட்டினா முகுந்தனுக்கு போட்டி.
ஓகே.
ராமதாசுடைய பேரன், மகள் வயிற்று பேரன் போட்டி.
ம்.
அவர் அடுத்து மாநில தலைவராக மாறப்போகிறார். இப்படி அதற்கான வழி தான் இளைஞரணி தலைவர் பதவி. அதுக்கு தன்னுடைய மகனுக்கு ராம anbumani யிடமிருந்து பறிக்கப்பட்டது.
ஓகே. ஜி கே மணியுடைய மகன் இளைஞர் அணியா இளைஞர் அணி தலைவராக இருக்கிறது anbumani தான் இது பண்ணுறாரு, நெருக்கடி கொடுத்து.
அது ஆமாம் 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 வெளியில் அனுப்புகிறாரு.
ஓகே. ஓகே.
அப்போது இப்போ ப பாமகவினுடைய தலைவராக வருவதற்கு ஜி.கே.மணி மிகப்பெரிய தியாகம் செஞ்சிருக்கார். இவர் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார், பள்ளிக்கூடத்து ஆசிரியர்.
ஓ
வன்னியர் சங்கம் ஆரம்பிக்க ஆரம்பித்த காலத்தில் ஆசிரியர் வேலையை விட்டுட்டு சுயேட்சையாக நின்று கொளத்தூர் பேரூராட்சி தலைவராக ஜெயிக்கிறார்.
ம் ஓகே.
இதுதான் இவருடைய அரசியல் அரிச்சுவடி.
ம்
அப்போ ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, இவர் அப்போ எம்ஜிஆர் கூப்பிடுறாரு.
ஓகே.
ஆ எம்ஜிஆர் கூப்பிட்ட பிறகு நான் என்னுடைய சாதி சனத்துக்கு தான் நான் இணைஞ்சு இணை இணைந்து கொள்ளுவேன்னு பாமகவில் மாநில தொண்டரணி தலைவர், மாநில தொண்டரணி தலைவர்.
ம் தொண்டரணி தலைவர்.
அந்த காலகட்டத்தில் தான் வீரப்பன் மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய மலை கிராமங்களில் அறிவிக்கப்படாத ஒரு அதிகார மையமாக இருந்தவர் வீரப்பன். வீரப்பனை மீறி அங்கே யாரும் குவாரி நடத்தக்கூடாது.
ம்
ஒபுளி ஒபுளி டவர்னு ஒரு பெரிய டவர் இருக்குது கோயம்புத்தூரில்.
ஓகே.
அந்த உரிமையாளர் தான் பெரிய குவாரி உரிமையாளர் ஒபுளி ஒபுளி செட்டியார்னு சொல்லுவாங்க அவரை.
ஓகே.
அவரை ஸ்பெஷல் சிறப்பு அதிரடிப்பட காட்டுக்குள்ளே ஐம்பது லட்சம் ரூபாயோட பிடிக்கிறாங்க.
ம் ஐம்பது லட்சத்தோட.
எவ்வளவு? ஐம்பது லட்சத்தோட. ஐம்பது லட்சத்தில் பிடித்த பிறகு உடனடியாக அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டார். அப்போ அவர் வயசு எழுபத்தஞ்சு.
ம்
ஒபுளி செட்டியார். என்னன்னு கேட்டால், நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வீரப்பனுக்காக கொடுக்கப்பட்ட கப்பம்.
ஓகே. நேரடியாக அவரே கொண்டு போகிறாரா?
அவர்கள் ஆளுக்கு ஆட்கள் கொண்டு வராங்க, ஆட்கள் கொண்டு வராங்க.
ஓகே ஓகே
யாரும் கையை காமிக்கும் போது ஒபுளி டவர்ஸ், ஒபுளி செட்டியார், யாரை கையை காமிக்கிறாங்க?
ஓகே. ம்
கோயம்புத்தூர் இருக்கிற குவாரி ஓனரு, கிரானைட் ஓனர். ஐம்பது லட்ச ரூபா அந்த காலத்தில் வீரப்பனுக்கு நாங்கள் கப்பம் கட்டுவோம்.
ம் ஓகே.
அப்போ உடனடியாக அவர் சிறைக்கு அனுப்பப்படுறார். அனுப்பப்பட்ட பிறகு அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த கேஆர் நாராயணன் காங்கிரஸ் கட்சியில் அவருடைய செல்வாக்கோடு தான் சுப்ரீம் கோர்ட்டில் அவர் உடைக்கப்பட்டு ஒபுளி செட்டியார் வெளியே கொண்டு கொண்டு வரப்பட்டார்.
ஓகே.
அதே போல் Gem Granites Veeramani, Gem Granites Veeramani அவரும் யாருக்கு கப்பம்?
Veeramani.
வீரப்பனுக்கு கப்பம்.
ஓகே.
இப்படி எல்லாரும் கப்பம் கொடுக்கணும்.
எல்லாருமே கொடுத்தாங்க. ம்
இந்த கப்பங்களை அத்தனையுமே வீரப்பனு வீரப்பன் உதவியோடு வீரப்பனுக்கு போகாமல் அப்படியே பாமகவுக்கு திருப்பியவர் ஜி.கே.மணி.
ஓகே. எப்படி பண்ணார் சார் இதை?
எப்படி பண்ணார்னா, எல்லாம் ஒரே சாதி சனம்.
ஓகே.
பாமக கட்சி வளரணும், ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடித்தால் நீ உன்னை உன்னை பொது மன்னிப்புக்காக உன்னை அரசிடம் நாங்கள் அச்சுறுத்துவோம், அரசை நாங்கள் இருப்போம்.
ஓகே ஓகே. பக்கபலமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி.
அதனால் வீரப்பனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒட்டுமொத்த பல கோடிகளை பாமகவுக்கு திருப்பியவர் ஜி.கே.மணி.
G K Mani. Okay.
இதனால தான் அவருக்கு மாநில தலைவர் பதவி.
ம்
தீரன் தீரன கருணாநிதி விலைக்கு வாங்கிட்டார்.
ஓகே.
இன்றைக்கி தீரன் வந்து சாதாரணமாக திண்டிவனத்தில் ஒரு ஹாஸ்டல் வார்டன் ராஜேந்திரன் அவர் பேர். இந்த ஹாஸ்டல் வார்டன் வேலையை வாங்கி கொடுத்தவர் செஞ்சி ராமச்சந்திரன், திமுகவில் அன்னைக்கு மாவட்ட செயலாளர், பவர்ஃபுல் மாவட்ட செயலாளர்.
ஓ
அவர் தான் கருணாநிதி சொல்லி என்ன வாங்கி கொடுக்குறாரு? Hostel warden.
Okay.
Hostel வார்டனாக இருந்த பொழுது இடஒதுக்கீடு சம்மந்தமாக பேச்சுவார்த்தைக்கு போகும்போது திடீர்னு பார்த்தா ராஜேந்திரன் உட்காந்துருக்கார்.
ம்.
யாருக்கு முன்னாடி? கருணாநிதிக்கு முன்னாடி.
முன்னாடி.
அப்போது கருணாநிதி போன போடுறார் யாருக்கு? செஞ்சி ராமச்சந்திரனுக்கு.
ராமச்சந்திரன்.
என்னையா நீ ஒரு பையனுக்கு ஹாஸ்டல் வார்டன் வேலை வேலை பணியை சாதிக்காரன்னு வாங்கி கொடுத்த, இப்போ அவன் எங்கூட ராமதாஸ் கூட சேர்ந்துட்டு எங்கூட ஆர்கியூமெண்ட் பண்ணுறான், சண்டை பிடிக்கிறான், ரிசர்வேஷன் பற்றி இந்த இளைஞன் பேசுகிறான், ஆ நீ எனக்கு எதிராக வளர்த்தி விட்ருக்கியா?
ம். ஓகே. ம்.
யாரை கூப்பிட்டு கேட்குறாப்புல?
செஞ்சி ராமச்சந்திரன் ராமச்சந்திரன்.
செஞ்சி ராமச்சந்திரன். ஐயா தெரியாமல் நடந்து போச்சு. வாசப்படி மாடியிலிருந்து இறங்கி வருவதற்குள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
ஓகே.
யார்? பேராசிரியர் தீரன் என்கின்ற ராஜேந்திரன்.
இது ராஜேந்திரன்.
யாரால? கருணாநிதியால்.
ம்.
அந்த ராஜேந்திரன் தான் பிற்காலத்தில் பேராசிரியர் தீரனாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருக்கார். ஜெயலலிதா கூட ராமதாஸ் கூட்டு வைத்து கொண்டார்ன்ற காரணத்தினால ராமதாஸை தூக்கி எறிஞ்சிட்டு திமுக கூட வர்றார். அந்த பதவி காலியான பிறகு அந்த பதவி யார் அமர்த்தப்படுகிறார்? G K Mani.
G G K Mani.
இப்படி தான் அவர் மாநில தலைவராகிறார்.
ஓகே.
மாநில தலைவரான பிறகு ஒட்டுமொத்தமாக பாமகவுடைய வளர்ச்சி, வன்னியர் சங்கம் பாமக தான் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வருவதற்கு இந்த உதவி தான் பெரிய உதவி.
ஓகே. இவர் தலைமையில் இவர் தலைமை தாங்கும்போது கட்சி நல்லா பெருசாக வளர்ந்ததுன்றீங்க.
வளருது வளருது.
ஓகே.
ஏன் எப்படி வளருதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய குவாரி அதிபர்கள் ஜெம் கிரானைட்ஸ் வீரமணி, ஒபிலி செட்டியார், அங்கே யார் யார் கிரானைட்டும் குவாரி நடத்துகிறாங்களோ, அதே போல் அவர் மேட்டூர் எம்எல்ஏவாக இருந்த ஒருவர், இத்தனை பேருடைய அனைத்து அதிகாரங்களையும் பாமக பக்கம் திருப்பியவர் ஜி கே மணி.
ம். G K மணி.
அது அதுக்கு பிறகுதான் வன்னியர் சங்கம் பாமகவாக மாறி பாமக நீங்கள் முத முதல்ல டெல்லியில் அதிகார மையத்துக்கு போகுது எப்போன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா கூட்டணியில் சேர்ந்து பாமகவை சேர்ந்தவர்கள் தலித் எல்ம எழில்மலை உட்பட அத்தனை பேரும் மத்திய அமைச்சராகிறார்கள்.
ம்.
இதற்கு அன்னைக்கு ஜி கே மணியினுடைய உழைப்பு மிக கடுமையான உழைப்பு.
ஓகே.
ஜி கே மணி தான் தலைவர்.
ம்.
ராமதாசுடைய அத்தனை கட்டளைகளையும் செயல்படுத்துகிற கட்டளை தளபதியாக யார் இருந்தா?
G K Mani.
G K மணி தான்.
Okay.
G K மணி அதுக்கு பிறகு தான் பெண்ணாடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். இப்படி வளர்ச்சிக்கான காரணமே ஜி கே மணி தான். அதன் பிறகு தான் மகன் வர்றாரு.
Okay.
அப்பா மகன் ரெண்டு பேருமே பாமகவில் ஒரு அசைக்க முடியாத சக்தி. இப்போ மகனை எம்எல்ஏ ஆகணும் முயற்சி பண்ணுகிற பொழுது தான் நீங்கள் anbumani யுடைய தலையீடு அதிகமாகுது.
ம்.
ஏன் anbumani யுடைய தலையீடு அதிகமாகுதுன்னா, தனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும்.
இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் கட்சியை இவங்க கைப்பற்ற வாய்ப்பு இருக்குல்ல? ஜி கே மணி, ஜி கே மணியுடைய மகன் கட்சியை கைப்பற்றுறதுக்கு முடியாது.
இல்லை கைப்பற்ற முடியாது. அந்த அடையாளம் தான் ராமதாஸ், அப்புறம் anbumani ramadoss தான். ஆனால் நீங்கள் குரு குருவுடைய மரணம் எல்லாமே என்னன்னா குருவுக்கு கூட்டம் அதிகமாக கூடுது, anbumaniக்கு கூட்டம் கூடலை.
ம்.
இது anbumaniயே பார்க்குறாரு.
கூட.
குரு பேசி முடிச்சுட்டு anbumani கடைசியாக தான் பேசுவார், தலைவர் கடைசியாக தான் பேசுவாங்க.
ம்.
ஆனால் குரு பேசி முடிஞ்சோடனே கூட்டம் கலைஞ்சு போயிடுறான்.
ம்.
anbumani பேசும்போது காலி சேர் தான் இருக்குது, காலி சேர் தான் இருக்குது.
ஓகே. இருக்கு.
அப்போது குருவுக்கு தான் அந்த வன்னிய இளைஞர்கள் கட்டுப்படுறாங்க, anbumaniக்கு யாரும் கட்டுப்படலை.
ம்.
ஏன்னா anbumani கீழ்மட்டத்தில் தொடர்பே இல்லை.
ஆமாம்.
தான் ஒரு பாகுபலி இளவரசனை போல நினச்சிக்கிறார் அவர்.
ம்.
தனக்கு பின்னாடி தான் அத்தனை கூட்டம் இருக்குது, தான் கட்டளையிட்டால் இது வேண்டாம் நடக்கணும். ஆனால் தொண்டர்கள் குருவை தான் ஏற்றுக்கிறான்.
ஓகே.
குருவை ஏற்றுக்கொண்டது பிடிக்காம தான் பாமகவிலிருந்து குரு வெளியேற்றப்படுகிறார். நீங்கள் குரு பேரில் பல சொத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வெளியே இருக்கிறாங்க.
ம்.
குரு கேட்குறாரு, நான் என்ன துரோகம் பண்ணேன், நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிடுவேன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
சாக வரைக்கும் நான் பாமக குடியோடு தான் சாவேன், அதனால் நான் உங்கள் சொத்துக்கெல்லாம் எழுதி கேட்டிங்கன்னா பார்க்குறவன் நான் ஏதோ துரோகம் பண்ணிட்டேன், அதனால் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு ஐயா தெருவில் விட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்றைக்குமே விசுவாசியை நான் நிரூபித்து தான் சாவேன். இப்படித்தானே கடைசி வரைக்கும் குரு சாகுறார்.
ம்.
குருவுடைய மரணம் முழு முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் தான். இப்போ இதே நிலைமை தான் ஜி கே மணிக்கும் தமிழ்குமரனுக்கும்.
ஓகே.
தமிழ்குமரன் வந்து இந்த தேடப்படுகிற சர்வதேச குற்றவாளியான சுபாஸ்கரன், பிரான்ஸில் தேடப்படுகிற பல ஆயிரம் கோடி டாலர்.
ம்.
அதே போல் அல்ஜீரியான்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் அந்த நாட்டினுடைய வெளி தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரோடு ஒரு டெலிகாம் ஆரம்பித்து ஐரோப்பா முழுக்க கொடுத்துட்டு அங்கேயும் பல ஆயிரம் கோடி டாலரை அந்த நாட்டுக்கு ஏமாற்றி, பிரான்ஸுக்கு ஏமாற்றி லண்டனுக்கு தப்பி ஓடிய நபர் தான் இந்த சுபாஸ்கரன்.
சுபாஷ்கரன்.
சுபாஸ்கரனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒரு அடியாள் வேணும்.
ஆள் வேணும். ம்.
அடியாளை யாருன்னு தேடுகிற பொழுது அரசியலோடு அடியாளாக இருக்கணும், அரசியலோட அடியாளாக இருக்கணும்.
அடியாளாக இருக்கும்.
அதற்காக கிடைத்தவர் தான் ஜி கே மணி, மணியினுடைய மகன் தமிழ்குமரன். தமிழ்குமரன் லைக்காவினுடைய தலைமை செயல் அதிகாரியாக மாறியது anbumaniக்கு பிடிக்கல. ஏன்னா நம்மளோட பெரிய இடம்
ஓகே. ம். ஆமாம்.
லண்டன் பேஸு இலங்கை தமிழர், ரெண்டாவது பிரபாகரன் ரா ராஜபக்சே இரண்டு பேருக்குமே நெருக்கமாக இருந்து பிரபாகரனுக்கு பிறகு ராஜபக்சே குடும்பத்தோடு நெருக்கமான சர்வதேச வலைப்பின்னல் உடைய ஒரு மிக மாபெரும் நபர்.
ஆமாம்.
நம்ம கட்சியில் இருந்துட்டு எப்படி அவன் இன்டர்நேஷ்னல் லண்டனுக்கு பறக்கிறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு பறக்கிறாரு, அமெரிக்காவுக்கு பறக்கிறாரு, ஃப்ரா பிரான்ஸுக்கு பறக்கிறாரு.
இதெல்லாம் பார்த்து ஏற்றுக்க முடியல anbumaniயால். ஓகே.
anbumaniயால் ஏற்றுக்கொள்ள முடியல.
ம்.
நமக்கு அடிமையாக இருப்பான்னு பார்த்தா நம்ம மேலே இருக்கானே.
நம்மளை விட மேலே.
நீங்கள் ஹெச்டபிள்யூ ஜெயவர்தனா, ஜெயவர்தனான ஒரு நாட்டில் அதிபர் இருந்தார்.
ஓகே.
அவருடைய தம்பி பெரிய கோடீஸ்வரன்.
ம்.
அதே போல் ஜிஜி பொன்னம்பலம் மிகப்பெரிய பேரிஸ்டர்.
ம்.
ரெண்டு பேருக்கு பார்கள் பாரில் உட்காந்துட்டு இருக்கும்போது, நான் சொல்கிறது பார் எங்கன்னா பார் கவுன்சில் இல்லை, ரெஸ்ட்ரோ பார்.
ம். ம். ஓகே.
ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு.
ஆ.
தமிழை எப்பவும் சிங்களத்துக்கு மேலே தாண்டா இருப்பான், சிங்களம் எப்பவும் தமிழுக்கு மேலே தாண்டா இருப்பான்.
ஓகே.
ரெண்டு பேருக்கு எங்கே சண்டை?
பார் பார்ல.
கொழும்பு பாரில், பார் கவுன்சில் இல்லை, ரெஸ்ட்ரோ பாரில் சண்டை.
ம். ரெஸ்ட் பார்.
அப்போ சிங்கப்பூரில் ஒரு இடம் வாங்கி கட்டுறாரு. யார்? ஜிஜி பொன்னம்பலம், பேரிஸ்டர் வக்கீல்.
ம். ஓகே.
ஆ இருபது அடி இருபது அடி வாங்குறாரு.
ஓகே.
வாங்கி ஒரு ஃப்ளாட் கட்டிட்டு பத்தொன்பதாவது அடியிலே நிறுத்திட்டார். அங்கே போய் இடம் வாங்குறாரு ஹெச்டபிள்யூ ஜெயவர்தனா, அதிபருடைய தம்பி.
ஓகே.
அதுக்கு மேலே இரு இருபது அடி. யாருக்கு மேலே குடியிருக்கிறதுக்கு? தமிழனுக்கு மேலே குடியிருக்கிறதுக்கு குடியிருக்கிறதுக்கு இவர் எவ்வளோ அடியில் கட்டி நிறுத்திட்டார்?
மேலே குடியிருக்கிறது. பத்தொம்போது.
பத்தொம்பது அடியில். இவருக்கு எத்தனை அடி இருக்குது? இருபது அடி.
இருபது.
அப்போ அவர் சொல்லிட்டார், என் இடம் இருபது அடி மேலே இருக்குது, அதுக்கு மேலே நீ கட்டிக்கின்றார். இருபது அடி பத்தொம்பது அடியில் பில்லர் போடாமல் எப்படி இருபது அடியில் கட்ட முடியும்?
ம்.
கடைசி வரை கட்டவே முடியல.
ஓகே.
அதான் சொன்னார், தமிழன் தாண்டா உயரமாக இருப்பான், தமிழனுக்கு மேலே சிங்களம் உயரமாக இருக்கவே முடியாது.
முடியாது.
அப்போ அந்த நாடு சட்டப்படி அவருக்கு இருபது அடி இருக்குது, அதுக்கு மேலே வச்சு கட்டிக்கன்ட்டான். இப்போ அதே கதை தான்.
ஓகே.
anbumani க்கு மேலே யார் இருக்கா? தமிழ்குமரன் இருக்கார், ஜி கே மணியுடைய பையன் இருக்கார்.
தமிழ் குமரன்.
ஆ எந்நேரம் பார்த்தாலும் பறந்துகிட்டே இருக்கார்.
ஓகே. ம்.
சிஇஓ கூட. ஆ ஆஸ்திரேலியாவில் தனி தீவு இருக்குது.
ஓகே.
யாருக்கு? சுபாஸ்கரனுக்கு.
சுபாஷ்கரனுக்கு. ம்.
ஆ லண்டனில் ஒரு பெரிய தொலைத்தொடர்புத்துறை டெலிகாம் கம்பெனியே இருக்குது, சேட்டலைட்டே ஓடுது.
ம். இவர் லோக்கல் பஞ்சாயத்து பண் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கார் anbumani. அவர் சர்வதேச அளவில் பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல இருக்கார். ம்.
ஆ சுபாஸ்கரனுக்கு ஆப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கம் இருக்குது, துபாயில் கோல்டு மார்க்கெட்டு. யாருக்கு?
சுபாஷ்கரன், லைக்கா சுபாஸ்கரனுக்கு.
சுபாஸ்கரனுக்கு. இப்படி அப்போது anbumani என்ன பார்த்தாரு? நமக்கு அடிமையாக கார் கதவை திறந்து விட வேண்டியவன் எதில் பறந்துட்டு இருக்கான்? பேனாம்லேயும் ஏர் இந்தியாவிலையும் பிரிட்டிஷ் ஏர்வேஸில் பறந்துட்டு இருக்கார். இதுதான் சண்டை. பதவி விலகியாச்சு. இப்போ இந்த இந்த சண்டை ஜி கே மணி வரைக்கும் வந்துருச்சு.
ஓகே.
ஜி கே மணி என்ன நினைக்கிறாரு? கண்டிப்பாக வர்ற தேர்தலில் நமக்கு கண்டிப்பாக எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு இல்லை.
ம்.
இதை anbumani தெளிவாக இருக்கார். ஆதலால் நாம் இப்போவே திமுகவுக்கு துண்டை போட்டு வைத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை.
வழி இல்லை.
பஸ்ஸில் ஜன்னல் வழியாக துண்டு போட்டு வைப்பாங்களா, அதே போல் திமுகவுக்கு இப்போ துண்டை போட்டார்.
ஓகே. ஆமாம், அதுதான் இந்த கலைஞர் பல்கலைக்கழகம்.
அதுதான் கலைஞருக்கு பல்கலைக்கழகம் கட்டியே ஆகணும்.
ம்.
அப்போது ஸ்டாலின் சொல்லிட்டாரு, இப்போ வேண்டாம், ஆறு மாதம் தவணை இருக்குது, ஆறு மாதம் எலெக்ஷன் சூடு பிடிக்கும் போது வாங்க, இது வரைக்கும் பாமகலே உட்காந்துட்டு திமுக புகழ் பாடுங்க.
ம். ஓகே.
ஆ
இதை இவர் ரசிக்க மாட்டார் இல்லையா ராமதாஸ்?
யார்? இல்லை, ராமதாஸ் ரசிக்கிற நிலைமையில் இல்லை.
ஓகே.
ஏன்? எண்பத்தாறு முதுமையாகி இப்போ அவருடைய கட்டுப்பாட்டில் எதுவுமே இல்லை. அவருடைய கட்டுப்பாட்டில் திலகபாமாவே இல்லை.
அவரோட ம்.
திலகபாமா என்ன சொல்லுது? சட்டவிரோதமாக ஐயா செஞ்சிட்டார் சொல்லிச்சா?
ம்.
உடனே வடிவேல் ராவணன் வந்து பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறார். அப்போது சாதாரண பொருளாளராக அந்த கட்சிக்கு வந்த போன மாதம் வந்த திலகபாமா எண்பதுலேருந்து வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் எம்ஜிஆரோட அரசியல் பண்ணி, கருணாநிதியோட அரசியல் பண்ணி, ஜெயலலிதாவோட அரசியல் பண்ணி, வாஜ்பாயோட அரசியல் பண்ணி, மன்மோகன் சிங்கோட அரசியல் பண்ணிய ஐயா ராமதாஸுக்கு எதிராக யார் அறிக்கை விடுறா?
திலகபாமா.
திலகபாமா. அப்போ நிலைமை ரொம்ப மோசமாக போச்சுமா.
ம்.
இதுதான் அப்போ ஜி கே மணி பாட்டார், ஐயாவால் இனிமேல் நமக்கு சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது, ஐயாவுடைய அதிகாரம் குறைஞ்சி போச்சு, அதனால் நமக்கு இப்போ ஒரே இப்போ நமக்கு நம்ம மகனுக்கு பாதுகாப்பு எது?
ம். குறைஞ்சு போச்சு. திமுக.
திமுக தான்.
இல்லை சார், எப்படி இப்போ திமுகவில் புகழ் பேசுகிறாரு, இப்போவே நீக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதனால் நீக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் நீக்க மாட்டாங்கன்னா பலவீனமாக இருக்குது கட்சி.
ஓகே.
அப்பா ஒரு கோஷ்டி, மகன் ஒரு கோஷ்டி. இந்த கோஷ்டி ஜிகே ஜிகே மணியை நீக்கினாங்கன்னா ரெண்டாயிரம் பேரை திமுகவை ஆள் அனுப்பும்.
ம்.
ஆ ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நூறு பேருக்கு பஸ்ஸு கொடுக்கும். யார்?
திமுக.
திமுகவை. கவர்மெண்ட் பஸ்ஸு ஒரு ரெண்டாயிரம் பஸ்ஸு கிடைக்கும்.
ம்.
ரெண்டாயிரம் பஸ்ஸில் பாமக திமுகவிட என்ன ஆகும்? ஆ வந்தவன
இன்னும் இன்னும் அதிகமாக பலவீனமாக
பலவீனம். அதை கண்டிப்பாக இப்போ ராமதாஸ் விரும்ப மாட்டார், anbumani விரும்ப மாட்டாங்க. ஆக மொத்தம் நீங்கள் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா திமுகவோட கூட்டணி சேராமல் ஜெயலலிதா கூட்டணி சேர்ந்து தோற்று போச்சு.
ம்.
எது? பாமக.
ம்.
நடு நடுவ நடுநிலைமையில் நிற்கிறாங்க. பண்ருட்டி மட்டும் ஜெயிக்கிற பண்ருட்டி ரா ராமச்சந்திரன் உட்பட ஒரு மூணு நாலு பேர் ஜெயிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தீரன் கோச்சிட்டு வெளியே வந்துடுறார்.
ஓகே.
தீரன் கோச்சிட்டு வெளியே வர்றார்.
வெளில வராரு.
வெளியே வந்தோடனேயுமே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பிக்கும் போது பொன்முடி, அப்போ போக்குவரத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், பொன்முடி எல்லா மாவட்டங்களுக்கும் பஸ்ஸு.
ஓகே.
யார் கட்சிக்கு? தீரன் கட்சிக்கு.
தீரன் கட்சிக்கு
அப்போ தீரன் கட்சிக்கே பஸ் அனுப்புகிற திமுக ஜி கே மணி கட்சி ஆரம்பித்தா இல்லை கட்சியிலிருந்து திமுக விலகுனா எத்தனை பஸ் வரும்? கண்டிப்பாக ஒரு மா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது பஸ்ஸாவது வரும்.
கண்டிப்பாக. ஓகே.
வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பத்து மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இருபது பஸ்ஸு போட்டால் ஒரு இரநூறு பஸ்ஸு வந்தாலும் அது பெரிய கூட்டம்.
இல்லை சார், இப்போ வேல்முருகன் தனியாக கட்சி வச்சு கூட்டணி வச்சுருக்கார் திமுக கூட. இப்போ ஜி கே மணியும் அப்படி தான் செயல்படுவாருன்றீங்களா?
திமுக இணைஞ்சிருவார்,
அவர் நேரடியாக இணைஞ்சுவார்.
நேரடியாக இணைஞ்சிருவார்.
ஓகே. ஏன் அவருக்குன்னு தனிப்பட்ட கூட்டம் எதுவும் இல்லையா?
ஏன்னா இல்லை கூட்டத்தை வச்சு அவர் இனிமேல் காய் நகர்த்துறதுக்கு அவருக்கு காலமோ நேரமோ வயசோ இல்லை.
ஓகே.
அதனால் திமுகவில் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி, ஒரு வன்னியருக்குன்னு துணை பொதுச் செயலாளர் பதவி வாங்கிட்டு திமுகவில் ஒரு எம்எல்ஏ வாங்கிட்டு ஸ்டாலின் புகழ் வாடிட்டு உதயநிதி புகழ் வாடிட்டு மீதி காலத்தை ஓட்டிடுவார்.
ம்.
மகனுக்கு ஒரு பாதுகாப்பு. யாருக்கு? தமிழ்குமரனுக்கு ஒரு அரசியல் வேணும்ல எதிர்காலத்தில்.
தமிழ்குமரனுக்கும். ஆமாம்
தமிழ்குமரனுக்கு அரசியல் பின்னணி இருக்கிறதுனால தான் சுபாஸ்கரன் வச்சுருக்காரு.
ஆமாம்
அரசியல் பின்னணி இல்லை அனாதை ஆனந்தன்னா வேட்டி விட்டுருவார். விமானத்து பக்கத்தில் கூட போக முடியாது.
ஆமாம்.
அப்போது ஒரு அரசியல் பின்னணி வேணும்.
இல்லை சார், மேற்கொண்டு ஜி கே மணி அவர்கள் விலகுனா பாமக இன்னும் பலவீனம் அடையும். அதை எப்படி ஏற்றுக்கிறாரு anbumani?
இல்லை anbumani யை பொறுத்த வரைக்கும் anbumani யார் வந்தாலும் தனக்கு கீழே தான் வேலை செய்யணும்.
ம்.
தனக்கு கீழே தான், தான் தான் பாகுபலி நினச்சிட்டு இருக்கார்.
வேலை செய்யும்.
தன்னோட பாகுபலியாகவே நினச்சிட்டு இருக்கார்.
ஓகே.
அப்போ இது ராமதாஸ் வீதி வீதியாக போய் தெரு தெருவாக போய் பெட்டியை தூக்கிட்டு திருவள்ளூர் பஸ்ஸில் போய் கட்சி வளர்த்திய காலம் வேறு. இப்போ anbumani அப்படிலாம் வளர்த்த முடியுமா?
ம். முடியாது.
ஆ, கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி தான் நடத்துகிறார் அவர்.
ம்.
அப்போது இந்த கார்ப்பரேட் கம்பெனி நடத்துவதற்கு யார் தேவை? கார்ப்பரேட்டுக்கு தான் தேவையே தவிர கார்ப்பரேஷன் தேவையில்லை.
ம்.
கார்ப்பரேஷன் பூரா அழுக்கு சட்டை போட்டுட்டு வேர்வை நாத்தத்தோட பஞ்ச பராரியாக நிற்பான். அவனை வச்சு என்ன பண்ணுறது?
ஆமாம்.
அப்போ இவர் கார்ப்பரேட் லெவலுக்கு வந்துட்டார்.
ஓகே.
அது அடுத்த ஜெனரேஷன் பூராமே எல்லாமே கார்ப்பரேட்டுகள் தான். அவங்க அப்பா தான் கார்ப்பரேஷன்.
ஓகே.
கருணாநிதி கார்ப்பரேஷனாக இருந்தார். ஆ, தெரு தெருவாக போய் ஊர் ஊராக போய் பஸ்ஸு காசு இல்லாமல் படுத்து கிடந்த காலமெல்லாம் ஒன்று. ஸ்டாலின் அப்படிலாம் படுக்க முடியுமா?
முடியாது.
மாவட்ட செயலாளர் ரெடியாக நிற்கணும். எல்லா சகல ஏற்பாடுகளோடு மாவட்ட செயலாளர் நிற்கணும். அது இந்த காலம்.
ம்.
உதயநிதிக்கு அமைச்சர்களே நிற்கணும்.
ஆமாம்.
ஆ, யார் நிற்கணும்?
ம். அமைச்சர்களே.
அமைச்சர்களே நிற்கணும். உதயநிதி வர துணை முதலமைச்சர் வர்றாருன்னா புரோட்டோக்கால் படி அத்தனை அமைச்சர் நிற்கணும்.
ம்.
கருணாநிதிக்கு ஊர் ஊராக போகும்போது பஸ்ஸுக்கே காசு இல்லை. இன்றைக்கி மூணாவது தலைமுறை எலான் மாஸ்கோட பார்ட்னர் வானம்.
ஆமாம்.
வானத்துக்கு போகிறத பற்றிய ஒரு கன்ச ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி யார் ஆரம்பிக்கிறா? சபரீஸ் ஆரம்பிக்கிறார்.
சபரீசன் ஆரம்பிக்கிறார்.
எங்கேயா போகிறீங்க? செ செவ்வாய் போகணுமா, சந்திரன் போகணுமா? எங்கள் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம் மாதிரி செவ்வாய், புதன், வீர வியாழன் எந்த கிரகத்தையா போகிறீங்க? மேலே போய் சுற்றி காமிச்சிட்டு வர்றோம். இப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறார். யார்?
சபரீசன் ஆரம்பிச்சிட்டாரு.
சபரீசன். வானம்னு ஆரம்பிச்சிட்டாரு. யாரோட பார்ட்னரு? எலான் மாஸ்கோட.
ம்.
ஆ, எலான் மாஸ்கோட பார்ட்னர் சேர்ந்து ஃபேஸ் எக்ஸு, இவரது ஃபேஸு சபரீசன் ஃபேஸ் எஸ்ஸு.
ஓகே.
இப்படி எஸ்ஸு உதயநிதிக்கு you, எஸ்யூ, ஃபேஸ் எஸ்யூன்னு ஆரம்பித்தாலும் நம்ம சந்திரன் மண்டலத்துக்கு பார்க்கணுமா, செவ்வாய் பார்க்கணுமா, புதன் பார்க்கணுமா, யுரேனஸ் எங்கே பார்க்கணும்?
ம்.
டிக்கெட் இங்கே ரிசர்வ் அறிவாலயத்தில் இப்படி போயிட்டு இருக்கப்போ இதுதான் எதிர்காலத்தில் அரசியல்.
ஓகே. ம்.
இந்த அரசியலில் தன்னுடைய மகனையும் தன்னையும் எங்காவது ஒரு இடத்துல ஜி கே மணிக்கான தேவை, எங்காவது ஒரு இடத்துல தன்னுடைய மகனை பாதுகாப்பாக, இப்போ தன்னுடைய பாதுகாப்பு இருக்குது, எதில் பாமக பாதுகாப்பு இருக்குது.
ஓகே. பாதுகாப்பா.
எதிர்காலத்தில் ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் சர்வைவல் ஆக முடியாது.
ஆமாம்.
இந்த நிலைமையில் அவர் எங்கே போய் போவார்? அடுத்து திமுக.
திமுக.
அதற்காக
இல்லை சார், இது திமுகவுக்கு இப்போ அங்கே போகிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாரு. கலைஞருக்கு பல்கலைக்கழகம் வேணும்னு செல்வ பெருந்தகையும் ம மற்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. திமுகவே இப்படி பேச வைக்குதா, இல்லை இவங்களே இப்படி பேசுகிறாங்களா?
திமுக சொல்லாமல் ஜி கே மணிக்கு சொந்த சிந்தனையெல்லாம் செய்வதற்கு எந்த ஆற்றலும் அறிவும் இல்லை. தலைவராக வருகிற அத்தனை பேருமே கட்சி தலைமை எதை கட்டளையிடுகிறதோ அதை செய்கிற ஆட்கள் தான்.
ம். ஓகே.
நீங்கள் எல்லா கட்சியிலும் ஒரு ஆளை கருணாநிதி வச்சுருப்பார்.
ம். ம்.
எல்லா கட்சியிலையும் பாமக, விடுதலை சிறுத்தை, AIADMK, C P I, C P M, B J P எல்லா கட்சியும் ஒரு ஆளை வச்சுருப்பார்.
ம்.
அதுதான் கருணாநிதியுடைய திறமை.
ஓகே.
அத்தனை பேருடையும் நல்ல தொடர்பில் இருப்பார். காங்கிரஸ் உட்பட. காங்கிரஸை யார் மாநில தலைவர் ஆகணும்னு யார் முடிவு பண்ணுவா?
க கலைஞர்.
கருணாநிதி தான்.
ம்.
சிபிஐ, சிபிஎம் இப்படி எந்த கட்சிக்கு தலைவரானாலும் அதில் கருணாநிதியுடைய ரோல் இருக்கும். அதனால தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த நாற்காலியை கோபாலபுரத்தில் பத்திரமாக பாதுகாக்க முடிந்தது. இப்போ அதே வேலை தான் gk mani, தமிழ்குமரன் கூடிய விரைவில் ஒரு ஆறு மாத காலம் கண்டிப்பாக தமிழ்குமரன் எம்எல்ஏ ஆனாலும் ஆச்சரியப்படுறதில்லை.
ம். ஓகே.
அப்பாவுக்கு பதிலாக தமிழ் குமரன் எம்எல்ஏ ஆனாலும் எனக்கு வேண்டாங்க, என் மகனுக்கு கொடுத்துருங்க.
மகன். ஓகே. அந்த ஏற்பாடும் செய்ய வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆமாம், அதை anbumani இனிமேல் ச சர்வைவில் ஆகாது.
ஓகே.
anbumani யிடம் இனிமேல் சர்வைவில் ஆகாது.
சர்வே ஆகாது.
ஆ அப்போது அது அடுத்து ப பல ஆயிரம் கோடி ரூபா பணம் இருக்குது.
ம்.
இதுக்கு பாதுகாப்பதற்கு ஒரு அரசியல் கண்டிப்பாக தேவை என்கின்ற முடிவை gk mani எடுப்பார், எடுத்து விட்டார், எடுக்கப் போகிறார்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.